ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி Athira Junction இல் பிரியாணியோட சேர்த்து சாப்பிட்ற கத்திரிக்காய் கிரேவி தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது பிரியாணிக்கு மட்டும் இல்லைங்க, இந்த மாதிரி இட்லியோட சேர்த்து சாப்பிடவும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கிரேவி செய்கிறதுக்கு நான் ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் நல்லெண்ணெய் ஒரு ரெண்டு கரண்டி அளவு ஊற்றிக்கிட்டேன். அடுத்ததாக ஐம்பது கிராம் அளவுக்கு பச்சை நிலக்கடலை போட்டிருக்கேன். அது நல்லா பொரியவும் பத்து கிராம் அளவுக்கு மிளகு, அஞ்சு கிராம் அளவுக்கு சீரகம் போட்டு நல்லா வறுத்து விட்டுருங்க. இதோட ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கருப்பு எள் சேர்த்துக்கோங்க. கருப்பு எள் வந்து நம்ம அடுப்புலேருந்து இறக்குறதுக்கு கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி சேர்த்தா போதும். வறுத்து விட்டுட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மாதிரி எண்ணெயிலேருந்து இந்த பொருளை மட்டும் எடுத்து மிக்சி ஜாரில் போட்டு நைஸாக அரைச்சிக்கோங்க. இப்போ அதே கடாயில் மேலும் கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டு கடுகு போட்டு பொரிஞ்சதும் கால் கிலோ அளவுக்கு கத்திரிக்காவை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அதை எண்ணெயில் போட்டு கொஞ்சம் நேரம் வதக்கி விடுங்க. தாராளமாக ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் போல் வதங்கட்டும். அடுப்பை மீடியம் ஃப்ளேம் இல்லை கொஞ்சம் தேவைப்பட்ட ஹையில் வச்சுக்கலாம். அடுத்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள், தேவையான அளவு தூளுப்பு சேர்த்துருக்கேன். இதை நல்லா வதக்கி விடுங்க. இதுவும் எண்ணெயிலேயே அப்படியே வேகட்டும். நம்மளுக்கு உப்பு உரப்பு தேவைன்னா நம்ம ஃபைனலாக சேர்த்துக்கலாம். கொஞ்சம் தண்ணி ஊற்றி மூடி வச்சு வேக விட்டிங்கன்னா கத்திரிக்காய் சீக்கிரமாகவே வெந்துடும். நல்லா குழைவாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கூட கொஞ்சம் நேரம் அதிகமாக வச்சு நீங்கள் வேக விடலாம். இப்போ மிக்சி ஜாரில் அரைச்சி வச்சுருக்க அந்த பேஸ்ட்டை சேர்த்துட்டு அதோட கொஞ்சம் தாராளமாக தண்ணி ஊற்றி நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ ஒருக்க நீங்கள் உப்பு உரப்பு சரி பார்த்துட்டு தேவைன்னா போட்டுக்கலாம். இப்போ திரும்பவும் நாம் மூடி வச்சு வேக விட போகிறோம். வேர்க்கடலை சேர்த்துருக்கனால நல்லா குழகுழப்பு வந்து பாருங்கள், வத்தி நல்லா கலர் மாதிரி சூப்பராக வந்திருக்கு எண்ணெய் பிரிஞ்சு. இந்த ஸ்டேஜில் நான் ஒரு பெரிய எலுமிச்சம்பழ அளவுக்கு புளியை ஊற வச்சு நல்லா கட்டியாக சாறு எடுத்து ஊற்றிக்கிட்டேங்க. அது ஊற்றுனதுக்கப்புறம் ஒரு அஞ்சு பத்து நிமிஷம் கொதிக்கட்டும். தேவையான அளவு கருவேப்பிலை சேர்த்து நல்லா கிளறி விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. இந்த கிரேவியை நம்ம வாயில் வச்சு பார்த்தா லைட்டாக அந்த புளிப்பு சுவை இருக்கணும், அந்த அளவுக்கு நம்ம புளி சேர்த்துக்கணும். அவ்வளோதான், நல்லா சூப்பரான சுவையில் நம்மளோட பிரியாணி கத்திரிக்காய் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. நான் இதை இட்லியோட தான் சர்வ் பண்ணேன். இதை டேஸ்ட் பண்ண எல்லோருமே ரொம்ப சூப்பராக இருக்குன்னு சொன்னாங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா Athira Junction ஐ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. மீண்டும் ஒரு ரெசிபியோடு சந்திப்போம்.